இருக்கிற திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கத்தினுடைய சாசன தலைவர் லயன்ஸ் முகமது ஷபி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இக்கவியரங்கத்தின் தலைமை கவிஞராக வந்து நம்முடைய கவிதைகளை ஆராயக்கூடிய குரல் முரசு கவிஞர் கதிரவன் என்கிற காதர் பாஷா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட தலைவர் தமிழ் செம்மல் we. Govindasamy ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். காவிரி கவித்தமிழ் முற்றத்தினுடைய நிறுவனர் அம்மா மெர்சி டயனா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்நிகழ்விற்கு வரவேற்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியினுடைய தமிழாய்வுத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் வே. நல்லமுத்தையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். பகலை சூரியன் வரவேற்பது போல, நிலவை இரவு வரவேற்பது, இரவை நிலவு வரவேற்பது போல, மழையை மயில் வரவேற்பது போல இந்த அறிவுசார் அரங்கத்தை வரவேற்க, தம்முடைய காந்த குரலால் நம் அனைவரையும் வரவேற்க தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியினுடைய தமிழாய்வுத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் வே. நல்லமுத்தையா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.